Ambulimama kathaigal.
நெல்லிக்காய் தானம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நல்லூர்ல நாராயணன்னு ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவரோட மனைவி லக்ஷ்மி. ரெண்டு பேரும் தான தர்மங்கள் செஞ்சு வந்தாங்க. அவங்க அவங்களோட வீட்டோட பின்புறத்துல உள்ள நெல்லிக்காய் மரத்தை பூஜித்து தினமும் ஒரு தங்க நெல்லிக்காயை யாராவது ஒரு ஏழைக்கு தானமா கொடுத்து வந்தாங்க. அந்த தம்பதிகளுக்கு 5 மகன்கள் இருந்தாங்க. மூத்த மகனுக்கு கல்யாணம் ஆனோடனே அவனோட மனைவி வீட்டுக்கு வந்தா. தன்னோட மாமனார் தினமும் தங்க நெல்லிக்காய் தானம் செய்யறதை பார்த்து, இப்படியே தானம் செஞ்சா எங்களுக்கு எதுவுமே மிஞ்சாது, அதனால வெள்ளி நெல்லிக்காய் தானம் செய்யுங்கன்னு சொன்னா. நாராயணனும் அப்படியே செய்ய ஆரம்பிச்சாரு. ரெண்டாவது மகனுக்கு திருமணம் ஆனது. அவனோட மனைவி வந்ததுக்கு அப்புறம் தன்னோட மாமனார் செய்யற தானத்தை பார்த்து, ஐயோ இப்படி தானம் செஞ்சா என்ன ஆகிறது, நீங்க வெள்ளி நெல்லிக்காய்க்கு பதிலா தாமிர நெல்லிக்காய் தானம் செய்யுங்கன்னு சொன்னான். அவரும் அப்படியே செஞ்சாரு. இது போல மூன்றாவது மருமகள் வந்தோடனே தாமிர நெல்லிக்காய்க்கு பதிலா இரும்பு நெல்லிக்காய் தானம் செய்ய சொன்னா. நாலாவது மருமகள் வீட்டுக்கு வந்தோடனே இரும்பு நெல்லிக்காயை தானம் செய்யக்கூடாது, சாதாரண நெல்லிக்காயை தானம் செய்யுங்கன்னு சொன்னா. நாராயணனும் லட்சுமியும் அப்படியே செஞ்சாங்க. அஞ்சாவது மருமகள் வீட்டுக்கு வந்தோடனே, இந்த தான தர்மங்கள்லாம் எதுக்கு, சாதாரண நெல்லிக்காயையும் தானமா கொடுக்க வேணான்னு சொன்னோன்னே அந்த தானத்தையும் நிறுத்திட்டாங்க. இதனால நாராயணனோட பெயரும் புகழும் குறைஞ்சுது. அவர் தன்னோட மனைவி கிட்ட, நாம இங்கே இவங்களோட இருந்தா நம்மளால எதையுமே தானம் செய்ய முடியாது, அதனால கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு வேற எங்கேயாவது போய் தான தர்மங்கள் செஞ்சு காலம் கழிக்கலான்னு சொன்னாரு. லக்ஷ்மியும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களோட மகன்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு ஊர்ல இருந்து புறப்பட்டு போனாங்க. அவங்க காசிக்கு போற வழியில ஒரு ஊர் பக்கத்துல நெல்லிக்காய் மரங்களா இருந்த ஒரு தோப்பை பார்த்தாங்க. நாராயணன் அதை விலைக்கு வாங்கினாரு. அவருக்கு ஆயுர்வேத வைத்திய முறை தெரியும். அதனால அவர் நெல்லிக்காய் லேகியம், நெல்லிக்காய் தைலம், நெல்லிக்காய் சூர்ணம்னு எல்லாம் தயாரிச்சு விற்க ஆரம்பிச்சாரு. அதுல நல்ல வருமானம் வந்தோடனே அவரும் லக்ஷ்மியும் தான தர்மங்களை செஞ்சு சுகமா திருப்தியோட வாழ ஆரம்பிச்சாங்க. நல்லூர்ல நாராயணனோட மகன்களோ அவங்களோட தந்தை வச்சிருந்த சொத்தையெல்லாம் வீண் செலவு செஞ்சு முழுவதையும் கரைச்சிட்டு ஓட்டாண்டிகளா ஆயிட்டாங்க. அதனால அவங்க காசிக்கு போய் எப்படியாவது வாழ்நாள கழிக்கலான்னு தீர்மானிச்சு ஊரை விட்டு புறப்பட்டாங்க. வழியில ஒரு ஊர்ல யாரோ ஒரு பெரிய மனிதர் கோயில் கட்டுறதை பார்த்து அவங்க அங்க தினக்கூலி வேலைக்கு தங்கிட்டாங்க. அந்த கோவிலை கட்டி வந்தது நாராயணன் தான். அவர் இப்போ லட்சாதிபதி ஆகிட்டாரு. எப்பொழுதும் போல தான தர்மங்களை செஞ்சு வந்தாரு. ஒரு நாள் லட்சுமி கோயில் நிர்மாண வேலையில தன்னோட மகன்களையும் மருமகள்களையும் கூலி வேலை செய்யறத பார்த்து திகைச்சு போனா. சட்டுன்னு அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட வேலைக்காரியை அனுப்பி அவ கூலி வேலை செய்யற தன்னோட 5 மருமகள்களையும் அழைச்சிட்டு வர சொன்னா. அவங்க வந்தோடனே லட்சுமி தன்னோட மூத்த மருமகளுக்கு ஒரு வெள்ளி நெல்லிக்காயும், ரெண்டாவது மருமகளுக்கு தாமிர நெல்லிக்காயும், மூன்றாவது மருமகளுக்கு இரும்பு நெல்லிக்காயும், நான்காவது மருமகளுக்கு சாதாரண நெல்லிக்காயையும் கொடுத்துட்டு ஐந்தாவது மருமகளை பார்த்து, உனக்கு கொடுக்க ஒண்ணுமே என்கிட்ட இல்லை என்னோட மருமகளேன்னு சொல்லி சிரிச்சா. அப்பதான் அவங்களுக்கு அவங்களோட எதிரில் இருக்கிறது அவங்களோட மாமியார்னு தெரிஞ்சுது. உடனே அவங்க லட்சுமியோட கால்களில் விழுந்து, எங்களை மன்னிச்சிடுங்க, உங்களோட அருமை தெரியாம ஏதேதோ சொல்லிட்டோம். ஒரு வேலையும் எங்க வீட்டுக்காரங்க செய்யாததுனால நீங்க விட்டுட்டு போன சொத்தையெல்லாம் தொலைச்சிட்டு இந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னு சொல்லி கண்ணீர் வடிச்சாங்க. அதுக்கப்புறம் நாராயணனோட 5 மகன்களும் வந்து அவங்களோட தாய் தந்தை கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நாராயணனும் அவங்களுக்கு பணம் கொடுத்து வியாபாரம் செஞ்சு முன்னுக்கு வந்து தான தர்மங்களை செஞ்சு வரும்படி அறிவுரை சொன்னாரு. அவங்களும் அதுபடி நடந்து அவங்களோட மனைவிகளோட சுகமா வாழ்ந்து வர ஆரம்பிச்சாங்க.